அமாவாசை அன்னைக்கு இல்லைன்னா சனிக்கிழமை செவ்வாய் ஓரையில், அமாவாசை அன்னைக்கு செவ்வாய் ஓரை இல்லைன்னா சனிக்கிழமை செவ்வாய் ஓரையில் ஒரு இரும்பு பூட்டு வாங்குங்க. இரும்பு பூட்டு வாங்கி தெற்கு பார்த்து நின்னுக்கணும். தெற்கு பார்த்து நின்றுக்கிட்டு அந்த பூட்டை வந்து எதிரி வந்து ஸ்தம்பனமாகணும் அப்படின்னு மனசு நினைச்சு அந்த பூட்டை பூட்டினாலும் சரி, இல்லை வந்து எதிரி வந்து ஸ்தம்பே ஸ்தம்பேன்னு அந்த மந்திரத்தோட அந்த அவங்களோட பேரை சேர்த்து அந்த பூட்டை பூட்டினாலும் சரி, சும்மா கையில நின்றுக்கிட்டு அந்த பூட்டை பூட்டணும். பூட்டிட்டாலே எதிரியோட செயல்லாம் வந்து முடங்கிடும். எதிரி வந்து செயல்பட முடியாது. எதிரியோட வந்து அந்த வேகம் குறைஞ்சிரும். அந்த சிந்தனை மற்ற விஷயங்கள் எல்லாமே குறைஞ்சிரும். எதிரியோட நிறைய விஷயம் செயல்பட முடியாது. எதிரியால வெற்றி அடைய முடியாது எந்த ஒரு விஷயத்துலையும்.
ஜி, இந்த பூட்டை என்ன செய்யுது? பூட்டின பூட்டை
யாருக்கு இல்லைங்கிறது பூட்டு என்ன செய்யணும் கேக்குறீங்களா? வேப்ப மரத்துல, வேப்ப மர கிளையில இல்லைன்னா எட்டி மர கிளையில அதை பூட்டிடணும். அதை வந்து மாட்டி விட்டுறணும். அவ்வளவுதான்.
சாமி.
வேப்ப மர கிளை இருக்கு இல்லையா, அந்த கிளையில மாட்டி விட்டுருங்க, அவ்வளவுதான். இல்ல வேப்ப அடியில புதைச்சிடலாம். இல்லை எட்டி மரத்து அடியில புதைச்சிடலாம். இல்லை எட்டி மரத்து கிளையில மாட்டி விட்டுறலாம்.
என்ன ஓர அமாவாசையில?
அமாவாசை இரும்பு பூட்டை வந்து போட்டணும். எதிரி நினைச்சு எதிரி வந்து செயல்கள்லாம் ஸ்தம்பிக்கணும்னு நினைச்சு பூட்டணும்.
ஓரம்
மைக் கரெக்டாக பேசுங்க.
ஓரம் என்ன?
மைக்கு நேரா வைங்க. நேரா நேரா.
ஐயா சித்தியான பிறகுதான் இதெல்லாம் செய்யணுமா, இல்ல எல்லாரும் செய்யலாமா?
சொல்லு.
யார் வேணாலும் செய்யலாம். இது வந்து தந்திரா, ஒரு குழந்தை பூரா செய்யலாம்.
சரி.
ஆமா, அமாவாசை எதிரி நினைச்சு பூட்டை பூட்டும் போது அதுக்கு ஏதாவது ஓரை ஏதாவது பார்க்கணுமா அப்படி?
நீங்க தெளிவா சொல்றேன், சனிக்கிழமை செவ்வாய் ஓரை இல்ல அமாவாசை செவ்வாய் ஓரை.
சரி.
கிளாஸுக்கு வரைக்கும் முதல்ல.
சரி.
அடுத்து இதுல தான் சந்தேகம் இருக்கா? பூட்டுல தான் சந்தேகம் இருக்கா? அசோ வாய்க்குள்ள ஒரு பூட்டு பண்ணணும். சாமியும் அதிலே மாட்டிட்டணும், நினைக்கூடாது. வேற யாராவது எடுத்துட்டு போய் எடுத்துட்டு போட்டு என்ன? சனிக்கிழமை செவ்வாய் ஓரை, அமாவாசை செவ்வாய் ஓரை.
ஜி, இப்போ நம்ம வந்து பூட்டு போட்டுறலாம் இல்லைங்களா?
ஆமாம்.
மறுபடியும் அதை திறக்க
நம்ம வீட்டுல ஏன் போடுறீங்க? உங்க வீட்டுல ஏன் போடுறீங்க?
சார், அது
செய்யும் போது நீங்க அந்த மாதிரி போட்டுக்கலாம்.
பூட்டிடலாம்.
போட்டுக்கலாம்.
சரி, மறுபடியும் எடுக்கணும்.
போஸ் சொல்லிட்டு இருக்கேன், நீங்க ஏன் கேள்வி வரீங்க? எப்போ நீங்க மறக்க மாட்டீங்க. எப்போ வச்சுக்கலாங்க, தப்பு இல்லை, வச்சுக்கலாம்.
ஜி, அது மறுபடியும் எப்படி ஜி எடுக்கிறது? இப்போ நம்ம வந்து ஸ்தம்பனம் வந்து சொல்லி அதை வந்து வேப்ப மரத்துல பூட்டி வச்சிடறோம். இப்போ மறுபடியும் அதை எடுக்கணும்னா அவ்வளோதானுங்களா?
சாவி திறந்து விட்டுருங்க, அவ்வளவுதான்.
Okay sir.
எத்தனை முறைங்க சொல்லணும்?
சாவி திறக்கிறது வந்து ஞாயிற்றுக்கிழமை திறக்கணும். ஞாயிற்றுக்கிழமை சூரிய உரை இல்லை சுக்கிர உரை திறந்துடணும்.
இந்த மந்திரம் எத்தனை முறை சொல்லணுங்க?
3 முறை சொன்னா போங்க. ஸ்தம்பன மந்திரம் எந்த மந்திரம்னாலும் சொல்லுங்க. மந்திரமே தெரியலன்னா பரவாயில்ல, எதிரிகளோட செயல்கள்லாம் அடக்கணும் அந்த ஸ்தம்பிக்கணும்னு நினைச்சு போட்டாலே போதும்.